கதைகேளு கதைகேளு. கூடா நட்பு. ஒரு குளத்தில் ஒரு தவளை இருந்தது. அதே குளத்தின் கரையில் எலி ஒன்றும் வாழ்ந்து வந்தது. இரண்டும் நண்பர்களாக பழகி வந்தன. தமக்கு கிடைக்கும் உணவுப் பொருள்களை இரண்டும் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தன. தினமும் சந்தித்து பேசி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தன. இவை நட்புடன் பழகுவதை ஒரு பாம்பு நீண்ட நாட்களாக கவனித்து வந்தது. எலியையும் தவளையையும் வேட்டையாடி விருந்தாக்கி விட வேண்டும் என்று எண்ணியவாறு குளக்கரையில் காத்து கொண்டிருந்தது பாம்பு. இரண்டையும் தனித்தனியாக சந்தித்து நண்பனாக நடித்து அவற்றை நம்ப வைத்தது. தவளையை தண்ணீரிலும் எலியை தரையிலும் தனித்தனியாக சந்தித்து, நண்பா, என் மனைவி உனக்கு சிறப்பு விருந்துக்கு ஏற்பாடு செய்துள்ளாள். நீ கண்டிப்பா அதில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த விருந்தை நீ மறுக்கக்கூடாது, சரியா? நண்பா, என் மனைவி உனக்கு சிறப்பு விருந்துக்கு ஏற்பாடு செய்துள்ளாள். நீ கண்டிப்பா அதில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த விருந்தை நீ மறுக்கக்கூடாது, சரியா? விருந்தின் முடிவில் உனக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும். விருந்தின் முடிவில் உனக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும் என்று ஆசையை தூண்டியது பாம்பு. சரி நண்பா, நான் நிச்சயம் கலந்து கொள்வேன். உனக்கும் உன் மனைவிக்கும் நானும் பரிசளிக்க வேண்டுமே. உனக்கு என்ன வேண்டும்? தயங்காமல் கேள் நண்பா. எனக்கு எதுவும் வேண்டாம் நண்பா. ஆனால் என் மனைவி தவளைக்கறியை விரும்பி உண்பாள்.
சரி நண்பா, நான் நிச்சயம் கலந்து கொள்வேன். உனக்கும் உன் மனைவிக்கும் நானும் பரிசளிக்க வேண்டுமே. உனக்கு என்ன வேண்டும்? தயங்காமல் கேள் நண்பா. எனக்கு எதுவும் வேண்டாம் நண்பா. ஆனால் என் மனைவி எலிக்கறியை விரும்பி உண்பாள். நிச்சயம் அந்த சிறப்பு பரிசு நமக்கு கிடைக்கும். அவன் கேட்ட பரிசை அளித்து விட வேண்டியதுதான். நிச்சயம் அந்த சிறப்பு பரிசு நமக்கு கிடைக்கும். அவன் கேட்ட பரிசை அளித்து விட வேண்டியதுதான். எலி நண்பா, இன்று நான் என் நண்பன் வீட்டுக்கு அழைத்து செல்லப் போகிறேன். நீ தயாரா? சரி நண்பா, போவோம். நானும் உன்னை ஒரு இடத்துக்கு அழைத்துட்டு போவேன். என்னுடன் வருவாயா? அது சரி, முதலில் நீ என்னுடன் கிளம்பு. என்ன யோசனை, வா கிளம்புவோம். போகலாம் வா நண்பா. போவோம். ஆனால் குளத்தை நீந்தி கடந்து போகணும். ஐயோ, அது எப்படி நண்பா முடியும்? எனக்கு நீச்சல் தெரியாதே. கவலை வேண்டாம் நண்பா. என் காலோடு உன் வாலை சேர்த்து கட்டிக்கொண்டு என் முதுகில் உட்கார்ந்து வா. நாம் ரெண்டு பேரும் நீந்தி போவோம், சரியா? அவ்வாறே இரண்டும் குளத்தில் இறங்கின. திடீரென தவளை எலியுடன் நீரில் மூழ்க, நீருக்குள் மூழ்கிய எலி உயிருக்கு போராடி இறந்தது. இறந்த எலி மிதந்தது. எலி மிதப்பதை பார்த்த பாம்பு ஆவலுடன் வந்து எலியை கவ்வியது. பாம்பின் செயலை பார்த்து தவளை திகைத்தது. அப்போது வானில் வட்டமிட்ட கழுகு மூன்றையும் தூக்கி கொண்டு பறந்தது. கூடா நட்பு கேடாய் முடிந்தது.